சார், இன்றைக்கு விசாரணை ஆணையத்தில் ஆஜராகிருக்கீங்க. உங்களிடம் என்ன மாதிரியான விசாரணை நடைபெற்றது, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது?
நான் அதிகமாக எதுவும் பேச விரும்பவில்லை. உங்களுக்கு தெரியும், விசாரணை ஆணையமானது அதில் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. என்ன கேட்கப்பட்டது என்பது பற்றி சொல்வதும் நான் சரியல்ல. ஏனென்றால் எனக்கு அவர்கள் சொல்ற சாட்சியமானது, அந்த பதிலானது அவர்கள் ரிப்போர்ட் ஃபைனலாக கொடுக்கும்போது கொடுப்பாங்க. நான் இப்பொழுது சொல்வது சரியாக இருக்காது.
ஜெயலலிதாவுக்கு அப்போலோ மருத்துவமனையில்
சார், குறிப்பா அந்த வெளிநாட்டு சிகிச்சை அழைத்து செல்வது தொடர்பாக மருத்துவமனையில் பேசினது நீங்க தான் அப்படின்னு சொல்ற ஒரு தகவல் இருந்தது.
இல்லை இல்லை இல்லை, பல கேள்விகள் கேட்கப்பட்டன, இல்லை என்று சொல்லவில்லை.
அது தொடர்பான கேள்விகள் எதுவும் இருந்தது?
அந்த கேள்விகளுக்கு உரிய பதிலை சொல்லியிருக்கிறேன். அது ஆணையத்திலிருந்து அவர்கள் வெளியிடும்போது தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே.
ஆணையத்தில் சொல்லிட்டு வந்து நாம் சொன்னாக்க, நான் ஒரு டெப்டி ஸ்பீக்கர் வரும்போது ஒரு கான்ஃபிடென்ஷியல் மாதிரி அது, அதை நான் விளக்குவது சரியாக இல்லை என்பது என்னுடைய கருத்து.
சார், ஆணையத்தில் கூறப்பட்ட தகவல் சொல்ல வேண்டாம் சார்.
ஜெயலலிதாவுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டதாக அப்போலோ மருத்துவமனை வழக்கறிஞர் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது நீங்க சொன்னதா வாக்குமூலம் அவங்க கொடுத்துருக்காங்க, அதை ஏற்கிறீங்களா?
இல்லை, அதை பற்றி நான் இங்கே விளக்கம் சொல்ல, நான் வந்து ஆணையத்துக்கு சொன்னதை வெளியில் சொல்ல நான் விரும்பவில்லை. அப்படி யாராவது சொல்லியிருந்தால் அது தவறான முன்னுதாரணமாக அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல முடியும்.
சார், ஆணையத்தில் தெரிவித்த தகவலை நீங்க தெரிவிக்க வேணாம்.
ஏனென்றால்
ஆனா அப்பல்லோ மருத்துவமனையில ஜெயலலிதாவுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
இல்லை, அதை தாங்க சொல்கிறேன், அதை தானே ஆணையத்தில் கேட்டாங்க. அதை சொல்லியிருக்கும் பொழுது அதற்கு பதில் தந்திருக்கிறேன். அது நீதிபதியினோட முன்னால் சொல்வதை வந்து நான் விளக்குவது அது முறையில் என்பது என்னோட கருத்து.
சார், சுகாதாரத்துறை செயலாளர் வந்து வெளிநாட்டுக்கு ஜெயலலிதா அழைத்து சென்றால் இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அவமானப்படுத்தக்கூடிய செயலாக இருக்கும்னு சொன்னது மிகப்பெரிய விமர்சனம்
பேட்டியில சொல்லிருக்கீங்க சார்.
நன்றி, வணக்கம்.
ஆச்சு.
ஒண்ணும் இல்லை சார், நீங்க RS Bharathi அமைப்பை சொன்னார் சார்.
பொலிட்டிக்கல் இப்போ பாஜக அதிமுக கூட்டணியை பத்தி எதிர்கட்சிகள் கூட பேச ஆரம்பித்து விட்டார்கள். என்ன மாதிரியாக இருக்கிறது? கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, கூட்டணி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். தேர்தல் அறிவித்த பிறகுதான் எங்களுடைய கட்சியானது யாருடன் கூட்டணி முடிவெடுப்பார்கள். சென்ற செயற்குழுவில் கூட எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்களும் துணை ஒருங்கிணைப்பாளர் EPS அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கிறது. அந்த 40 தொகுதியில் அம்மா புரட்சித் தலைவர் வெற்றி பெற வேண்டும் என்று கனவு கண்டார்கள். சென்ற தேர்தலிலே தனியாகவே போட்டியிட்டு 37 இடங்கள் வெற்றி பெற்ற சாதனையை புரட்சித் தலைவர் உருவாக்கினார்கள். அவருடைய கனவை நனவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டு செயலாற்ற வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
சார், கட்சியோட கருத்தா இது உங்களுடைய நிலைப்பாடுகளா சார்?
சார், கொரோனா விவகாரத்துல
கூட்டணி குறித்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே மக்களவை துணை சபாநாயகர் thambidurai மூத்த நிர்வாகியா
நான் வந்து கூட்டணி குறித்து எங்கே தெரிவித்திருக்க சொல்லுங்க இதுவரையில்?
பாஜக குறித்ததற்கான
பாஜக
இல்லை, நாங்கள் கேட்டது நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, நான் எந்த கூட்டணின்னு கேட்குறீங்க.
கருத்துக்கள் என்ன?
நாங்கள் எந்த கூட்டணின்னு இல்லையே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் பாஜக கூட்டணி நாங்கள் இந்த இருந்தது இல்லையே, இப்பொழுது இல்லையே, அதை தான் சொல்கிறேன். அதை அப்படி இருங்க. பொதுவாக கூட்டணின்றது இப்போ தேர்தல் வரும்போது சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்களுடைய கட்சியினோட வளர்ச்சியை பற்றியும் நாங்கள் செயல்பாடுகளை பற்றியும் நான் விமர்சித்து சொல்லி வருகிறேன். மத்திய அரசு உடன் அனைத்து இந்திய அண்ணாவோட அரசு, தமிழக அரசு நட்புடன் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் கேட்கின்ற சில தேவைகளை சில பூர்த்தியாகவில்லை என்பது குறிப்பாக உங்களுக்கு தெரியும். காவிரி நீர் பிரச்சனை முதல் முதல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் சென்று வெற்றி பெற்று காவிரி மேலாண்மை அமைக்க வேண்டும் என்று வெற்றி பெற்றார்கள். அது அமைக்கப்படாமல் இருந்தது. 23 நாட்கள் நாடாளுமன்றத்திலே முடக்கி போராடியதன் காரணமாகத்தான் அந்த காவிரி மேலாண்மை அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் உச்சநீதிமன்றம் தெளிவாக அப்பொழுதே சொல்லியது, காவிரியில் குறுக்கே ஒரு அணை கட்ட வேண்டும் என்றால் மற்ற மாநிலங்கள், அதாவது சம்பந்தப்பட்ட ஒப்புதல் பெற்றுத்தான் ஒரு அணை கட்ட வேண்டும் என்று தீர்ப்பை சொல்லியிருக்கும் போது மத்திய அரசானது அந்த உத்தரவை மீறி மேகதாதுவில் அணை கட்டுவதற்காக டிபிஆர், அதாவது டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்யலாம் என்று கர்நாடக அரசிற்கு கொடுத்தது தவறு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிடங்களுடைய கொள்கையாகும். அதை தான் நாடாளுமன்றத்தில் நாங்கள் வற்புறுத்தி தற்பொழுது போராடினோம். அந்த டிபிஆரை வாபஸ் வாங்க சொன்னோம். ஏன்னா அணையே கட்டக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்திருக்கும் பொழுது எதற்காக டிபிஆர் தயார் சொல்லி பாரதிய ஜனதா கட்சியானது அந்த ஆட்சியான தந்தது என்பதுதான் கேள்வி. அதை பேசி நல்லா சொல்றாங்க bjp அட்டாக் பண்றேன்னு பேசுறீங்க. நான் தமிழ்நாட்டு நலனுக்காக அவர்கள் செய்து தவறு என்பதை தான் சொல்லி சுட்டி காட்டுகிறோம். அதை தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்காக தர்ணா செய்து போராடினார்கள், தமிழகத்தின் உரிமையை காப்பதற்காக. ஆனால் அவர்களெல்லாம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உடனேயே பொதுவாக ஒரு நாள் ரெண்டு நாள் சஸ்பெண்ட் பண்ணால் கூட திரும்ப எல்லாரும் உள்ளே கூட்டுக்கிறது வழக்கம். அதுபோல் நம்மளுடைய 34 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்த பொழுது அதற்கு பிறகு நான் ஒருவனாக இருந்ததின் காரணமாக அந்த கூட்டத்தொடரிலே சமன் முறையிட்டேன். அவர்கள் வந்து உரிமைக்காக போராடினார்கள். நீங்கள் வந்து அவர் சஸ்பெண்ட் மீண்டும் அதை சஸ்பெண்டை ரத்து செய்துவிட்டு அவைக்கு அழைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தேன். ஒரு தேசிய கட்சியாவது எந்த கட்சி ஆதரவு தரவில்லை.
காங்கிரஸும் வாயை திறக்கல, bjp வாயை திறக்கல, கம்யூனிஸ்டும் வாயை திறக்கல, டிஎம்சி வாயை திறக்கல. ஆனால் ஏதோ ஒரு நம்பரான எல்லாம் கத்துவாங்க. அப்போ தமிழ்நாடு என்ன அந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டு தேசிய அளவில் இருக்கிறதா என்ற கேள்வித்தான் எழுப்புகிறேன். அதே தான் நான் சொல்லும்போது பாஜக கட்சி எங்களுக்கு வாக்களிக்க சொல்கிறார் பல இடத்துல. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை நாங்களை பாதிக்க பொழுது அவர்கள் உதவிக்கு வரவில்லை என்றுதான் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதை தான் குறிப்பிட்டேனே ஒழிய வேறொன்றும் கிடையாது. அதற்காக உடனே பாஜக கூட கூட்டணி இருக்குதா இல்லையான்ற அடுத்த கேள்வி கேட்குறீங்க. இப்பொழுது என்பது இப்பொழுது இருக்கிற நிலையில் நாங்கள் அனைத்து இந்திய தனித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தேர்தல் வரும்பொழுது எங்களுடைய கட்சியினுடைய செயற்குழு கூடி அதற்கு முடிவெடுப்பார்கள். அதனை செயல்படுத்துவதற்காக ஒருங்கிணைப்பாளரும் துணை ஒருங்கிணைப்பாளரும் அவர்களுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படும். அவர்கள்தான் யார் யாருடன் கூட்டணி என்பதை ஒரு வெற்றி கூட்டணி அமைப்பதாக சொல்லுவார்கள் ஒழிய, நான் என்னுடைய நம்முடைய எங்களுடைய இயக்கத்தை பற்றி, அனைத்து இந்திய அண்ணாவுடைய இயக்கத்தை பற்றி தான் பேசுகிறேன். இது புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம், அம்மா உருவாக்கிய வளர்த்த இயக்கம், அம்மா தந்த ஆட்சி, இது தொடர வேண்டும் என்ற அந்த தன்மானத்தை நான் தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன் ஒழிய மற்றவர்களை பற்றி குறை கூறுவதாக கருதி கொள்ளக்கூடாது. அந்தந்த கட்சி சொல்லுவான், bjp அவங்க 40 இடம் ஜெயிக்கிறேன்னுவாங்க, ஒவ்வொரு கட்சியும் சொல்லிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்தவரை மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இப்பொழுது எடப்பாடி அவர்களும் மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களும் சிறப்பாக செயல்பட்டு மக்களுடைய மனதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி கொண்டு சென்றார்களோ அந்த அளவுக்கு எடுத்து சென்று அத்தனை ஆதரவும் பெற்றிருக்கிறார்கள். அந்த ஆதரவின் காரணமாக அனைத்து இடங்களும் வெற்றி பெறுகிற வாய்ப்பை அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் பெற்றிருக்கிறது. ஆகவே கூட்டணி தேவையா தேவையில்லை என்பதை பற்றி கட்சி தான் முடிவெடுக்கும். புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்தவரையில் 2009, 2011, 2012, 2014, 2016 அனைத்து தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு வெற்றியை கண்டவர்கள். இதுதான் சொல்ல முடியும். நான் சொன்னது போல bjp வந்து எங்களை வந்து நான் 35 பேர் வெளியேற்றும் போது ஒரு ஆளாவது துணைக்கு எங்களுக்கு வரலையே, அதுதான் எங்களுடைய ஆதங்கம். இப்பொழுது நீங்களாம் பிறகு அது நீங்கள் ஊடகத்தில் கேட்கறது வந்து கூட்டணி வந்துருச்சான்றீங்க. அது கூட்டணி வந்தால் நம்ம பிறகு தானே முடிவெடுக்க முடியும். இப்பொழுது சொல்ல முடியுமா?
அவங்க அணுகியிருக்காங்களா சார் கூட்டணிக்காக?
யாரு?
பாஜக உங்களை அணுகியிருக்கா கூட்டணி குறித்து பேசுவது?
அது எனக்கு தெரியாது. தலைமை தான் கேட்க வேண்டும், எனக்கு தெரியாது. நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க, ஒருத்தர் சொன்னார் இது மாதிரி bjp யோட கூட்டணி வைத்து அதிமுக வைப்பதன் மூலமாக bjp கால் ஓன்றோன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டில். நான் அதுக்கு என்ன சொன்னேன்னா, எங்கள் கட்சியை நாங்கள் வளர்க்க பார்ப்போமே தவிர மற்ற கட்சி வளர்ப்பதற்கு எங்களுடைய தேவையில்லை. அதை பற்றி எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை வாய்ந்த கட்சி. நாங்கள் எங்கள் கட்சியை வளர்ப்பதில் தான் நாங்கள் இருப்போம் ஒழிய மற்ற கட்சிக்கு வளர்ப்பதற்காக நாங்கள் வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கட்சி வளர்க்குறது அவங்களுக்கு தெரியும், அவங்க திறமை இருக்கிறது, அவர்கள் செய்து கொள்வார்கள். அதை தான் நான் குறிப்பிட்டேன்.
சார், இந்த மாதிரி கருத்துக்கள் நீங்க
கட்சியில் சொல்றது கருத்தை வந்து அவங்க எப்படிங்க சொல்றது? யாருக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்குது? thambidurai க்கு இருக்குதா, எடப்பாடிக்கு இருக்குதா, இல்லை இவருக்கு மற்றவங்களுக்கு இருக்குதா, வைத்தியலிங்கத்துக்கு இருக்குதான்றதை வந்து சொல்றதுக்கு tamilisai சவுந்தரராஜனுக்கு அந்த உரிமையை கொடுத்தது யார் என்று எனக்கு தெரியாது. எங்களுடைய கட்சி அதே போல் அவங்கள பற்றி நான் சொல்ல முடியாதுல்ல. அவங்க கட்சியில் இருக்கிறது வந்து எச் ராஜா ஒன்று சொல்கிறாரு, பிறகு இலா கணேசன் சொல்லுவார், பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லுவார், அதுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமன், அதுக்கெல்லாம் நான் எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்கள வந்து அவங்களுக்கு யாருக்கு சொல்றது உரிமை நான் கேட்குறேன்னா, அதுபோல் நான் சொல்லும் பொழுது என்னுடைய கருத்தை சொல்கிறேன். அது யார் கொடுத்தாங்க கொடுக்கான்றது அது அவங்க கேட்க வேண்டிய கேள்வி இல்லை என்பது என்னுடைய கருத்து.